நமஸ்தே. ஸ்ரீ பரஞ்சோதி அம்மா பகவான் சரணம். ஸ்ரீ பரஞ்சோதியின் அற்புதம். நான் தமிழ்நாட்டின் கோயம்புத்தூரைச் சேர்ந்த ஸ்ரீ ரம்யா. சமீபத்தில் ஸ்ரீ அம்மா பகவான் தீக்ஷா தரிசனத்தில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அது ஒரு நம்ப முடியாத தெய்வீக அனுபவமாக இருந்தது. தரிசனத்திற்கு முன் எனது வெளி உலகத்தை, குறிப்பாக எனது உத்தியோக வளர்ச்சியை சீர்குலைத்த பல உள் போராட்டங்களுடன் நான் அவதிப்பட்டு வந்தேன். கடந்த காலத்தில் அலுவலகத்தில் யாரேனும் ஒருவர் குரல் எழுப்பும் போதோ அல்லது என்னை பற்றி பேச முயற்சிக்கும் போதோ அது எனக்கு உணர்ச்சி மற்றும் உடல் உபாதைகளை ஏற்படுத்தும். பயம் மற்றும் கற்பனை கதைகளின் இடைவிடாத உள் உரையாடல்களால் என் மனம் தொடர்ந்து நிறைந்திருந்தது. சரியாக இரவில் தூங்க மாட்டேன். தீக்ஷா தரிசனத்திற்கு பிறகு இந்த உள்உரையாடல்கள் மற்றும் கதைகள் கணிசமாக குறைந்ததை நான் கவனித்தேன். இதன் விளைவாக எனது வெளி உலகில் மக்கள் என்னை தொந்தரவு செய்வதை நிறுத்தினர். ஸ்ரீ பரஞ்சோதி என் வாழ்க்கையில் சிக்கல்களை ஏற்படுத்தியவர்களை முழுவதுமாக அற்புதமாக அகற்றினார். மற்றவர்கள் தங்கள் குரலை உயர்த்தும் போது நான் மிகவும் சகிப்புத்தன்மை கொண்டவளாக மாறிவிட்டேன். எனக்குள்ளேயே வெவ்வேறு ஆளுமைகள் எழுவதையும் மறைவதையும் என்னால் தெளிவாக பார்க்க முடிகிறது. நான் இனி சவால்களை எதிர்கொள்ள பயப்படுவதில்லை. அவற்றை எதிர்கொள்ளும் தைரியத்தை வளர்த்து கொண்டேன். என்னால் சரியான நேரத்தில் நன்றாக தூங்க முடிகிறது. மேலும் இப்பொழுதெல்லாம் சீக்கிரம் எழுந்து ஆற்றலுடன் உணர முடிகிறது. எனது அந்தர்யாமியினுடனான எனது தொடர்பு வலுப்பெற்றுள்ளது. நான் அந்தர்யாமினால் வழிநடத்தப்படுவதையும் எனது பல முடிவுகள் அந்தர்யாமின் ஸ்ரீ அம்மா பகவானால் எடுக்கப்படுவதையும் நான் உறுதியாக உணர்கின்றேன். பெரும்பாலான நேரங்களில் நான் அமைதியாகவும் மனதில் நிம்மதியுடனும் உணர்கின்றேன். மனிதர்கள் மற்றும் சூழ்நிலைகளை பற்றி குறை கூறுவதை விட வளர்ச்சி மற்றும் பங்களிப்பில் மனம் கவனம் செலுத்த ஆரம்பித்துள்ளது. எனது பெற்றோர் மற்றும் குடும்ப உறுப்பினர்களுடனான எனது உறவில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது. மேலும் அவர்களுடன் பேசும்போது தேவையற்ற எண்ணங்கள் என் மனதை சூழ்வதில்லை. எனது உள் உலகில் ஏற்பட்டுள்ள இந்த அற்புதமான மாற்றங்களுக்காக நான் ஸ்ரீ பரஞ்சோதிக்கு நன்றி கூறுகின்றேன்.